இந்த 2026 புதுமை புத்தாண்டு அதிக பணவரவை தருகின்ற ராசி எது அப்படின்னு பார்த்தா, முதன்மை பெறுகின்ற ராசி என்று சொன்னால் முதன்மையாக நாம் மகர ராசி குறிக்கலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் அதிக பணவரவு சார்ந்த விஷயங்கள் இதுவரைக்கும் இல்லாமல் இருந்திருந்தால் இனி அதிகப்படியான பணம் சார்ந்த விஷயத்தில் கவனத்துடன் நமக்கு இது வரைக்கும் லாபமே இல்லை சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் இந்த 2026 மார்ச்சுக்கு அப்புறம் அதிக பணவரவு தருகின்ற அமைப்புகளை முதன்மை பெறுகின்ற இடமாக மாறப்போது மகர ராசி. வெற்றியை தொடுகின்ற அமைப்புகளையும் பொன் பாபரம் எதில் எதில் நம்ம ஷேரில் போட்டோமோ அதெல்லாம் ரெட்டிப்பு தருகின்ற அமைப்புகள், எதில் எதில் நாம் முதலீடு போட்டோமோ நிலத்தில் போட்டோம், ரியல் எஸ்டேட் போட்டோம், இது மாதிரி விஷயங்களில் போட்டு எல்லாத்துலேயும் திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருகின்ற அமைப்புகளாகும். வேலை சார்ந்த விஷயத்திலையும் பெரிய லெவலில் வர்றதுக்காகும். கோர்ட்டு கேஸ் எல்லாத்துலேயும் வெற்றி பெற்று நீங்கள் வாகை சூடி வெற்றி பணத்தை நாம் அதிகரிக்கப்படும். வெளிநாடு சென்று பணத்தை அதிகமாக சம்பாதிக்கின்ற பாக்கியம் பெறுகின்ற அமைப்புகளை முதன்மை பெறுகின்ற அமைப்பாக 2026 மகர ராசிக்கு ஏற்றம் தருகின்ற அமைப்பை கொடுக்கிறது. அதிக பண வரவு எல்லாமே கொடுக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த உங்களுக்கு லாட்டரி யோகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அதாவது கடவுள் நம்மளுக்கு கண் திறந்து விட்டார் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.